கும்பராசி, அதாவது அதை வந்து காலபுருஷனுக்கு லாப ராசின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னதான் உழைத்தாலும் எவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு முறையான ஊதியமும் லாபமும் கிடைக்கலன்னா அந்த தொழில் மேல உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வராது. பணப்பிரச்சனை, அதீதப்படியான கடன்ல போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் அனுபவிக்க வேண்டியது வரும். கும்பராசிக்காரருக்கு குலதெய்வமே ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அனுகூலங்களும் அவர்களிடத்துல இருக்கு. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்களை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தை வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கமாக சொல்லுங்கள்.
வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் வந்து எந்த தெய்வத்தை வீட்டில் வழிபட்டால் நல்லா இருக்குங்க சார்?
கும்பராசி, அதாவது அதை வந்து காலபுருஷனுக்கு லாப ராசின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னதான் உழைத்தாலும் எவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு முறையான ஊதியமும் லாபமும் கிடைக்கலன்னா அந்த தொழில் மேலே உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வராது. அப்போ நீங்கள் செய்கிற தொழில் லாபங்கள் பெறணும் அப்படின்னா கும்பராசிக்காரர்கள், ஆனால் இவர்களுக்கு லாபம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்தா நடக்கிற தசாபுத்தியை பொறுத்து சில நேரங்களில் தொழில் தடைகள், தொழில் பிரச்சனை, பணப்பிரச்சனை, அதீதப்படியான கடனில் போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் அனுபவிக்க வேண்டியது வருது. அப்போ குடும்ப நலம் சுபிட்சம் கிடைக்கிறதுக்கு இவர்களுக்கு ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனீஸ்வர பகவானா இருக்கிறதுனால இவருக்கு இயற்கையிலேயே ஆஞ்சநேயர் மேல, விநாயகர் பெருமான் மேல அதீத அன்பும், காவல் தெய்வங்கள் மேல, குலதெய்வத்தின் மேல அதீதமான நம்பிக்கையும் ஈடுபாடும். கும்பராசிக்காரர்களுக்கு குலதெய்வமே ஒரு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய அனுகூலங்களும் அவர்களிடத்துல இருக்கு. ஆனாலும் நம்ம வீட்டுல பூஜை அறையில கண்டிப்பாக நிச்சயமாக இவர்கள் வைத்து வழிபட வேண்டிய தெய்வத்தை நம்ம அந்த பதிவுல சொல்றதுனால கும்ப ராசிக்கு ஐந்தாவது ராசி அதைத்தான் சொல்றோம். உங்களுடைய நல்ல ஒரு ஆதிக்க தெய்வம் அது வந்து மிதுன மனையா வரும். அந்த வீட்டிற்குரிய கிரகம் புதன். புதன்னு சொல்லிட்டாலே கல்வி அறிவு, புதன்னு சொல்லிட்டாலே ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு பேசி புரிய வைக்கக்கூடிய சாதுரியம், இது எல்லாமே வந்து புதனுக்காக வருது. அப்ப சொல்லுவாங்க, கல்வி செல்வம் ஒருத்தனுக்கு எத்தனை விதமான செல்வங்கள் ஒருத்தருக்கு இருந்தாலும் கூட கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கும்பராசிக்காரர்கள் போகிற இடமெல்லாம் சிறப்பு. ஏன்? ஐந்துக்கு அதிபதி புதனா இருக்கிறதுனால கல்வி அறிவு, இதுதான் உங்களுக்கான தன வருமானத்தை தரக்கூடிய அறிவு. அதுக்குரிய கிரகம் வந்து சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவியினுடைய படம் இவர்களது வீட்டினுடைய பூஜை அறைகளே கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுல வெள்ளை தாமரை மலர் மேல வீற்றிருக்கக்கூடிய அந்த அம்பால வீட்டினுடைய பூஜை அறையில வைத்து வெண்மை நிற பூக்களால, மல்லிகை எந்த விதமான பூக்களாலையும் வெண்மை நிற பூக்களாலே சரஸ்வதியை நினைத்து வழிபாடு செய்து சரஸ்வதி படத்தை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு பரிசுல வச்சுக்கிட்டு எந்த காரியத்திற்கு போனாலும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சரஸ்வதி தேவியினுடைய முகத்தில் முழித்தால் கல்வியா செல்வமா வீரமா மூன்றுமே இவர்களிடத்துல நீங்காது இருப்பதற்கு தேவி துணை புரிவார்.
கும்பராசிக்காரர்கள் வந்து எல்லா காரியத்திலும் வெற்றி பெறதுக்கு சரஸ்வதி தேவி வந்து வழிபட்டா நல் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir.